ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன்.
இன்னைக்கு ஒரு பெரிய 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 ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னே சொல்லலாம்.
ஒரு பெரிய விஷயம் ஒன்று, ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி கிடையாது, ஆனால் ஆமாம் ஒரு அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம், சர்ப்ரைஸ் தான் அதுவுமே. எனக்கு அது சர்ப்ரைஸ், எனக்கு அது சர்ப்ரைஸ்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோவில் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க,
நாங்கள் திருச்சி வரையும் வந்திருக்கோம், ஒரு கடைக்கு போகிறோம். உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருங்க.
என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருங்க.
வீடியோ அப்புறம் நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும்.
ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு சைடு சரி ஓகே ஜாலி அப்படின்ற மாதிரி மூடில் இருக்குது. இன்னைக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
அதனால தான் உள்ளூரை விட்டுட்டு இங்கே திருச்சி வந்து பார்க்க வந்திருக்கேன். ஏன்னா வந்து நிறையா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பார்க்கலாம் என்னெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, என்ன இருக்குது, சூப்பராக இருக்குன்னு யோசிங்க.
இவங்க போட்டு பார்ப்பாங்க பாருங்கள், நான் போட்டு கண்டிப்பாக போட்டு பார்ப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இதில் வந்து இல்லை இதில் ட்ரெஸ்ஸும் குறிக்குது, ட்ரெஸ்ஸையும் குறிக்குது, எல்லாத்தையும் குறிக்குது.
இதே எல்லாத்தையும் சொல்லிடுறேன், சர்ப்ரைஸ் எல்லாம்.
அவங்க கன்ஃபியூஷன் ஆகட்டும் கொஞ்சம் நேரம்.
சரி ஓகே, சரி ஓகே அம்முக்குட்டீஸ், நம்ம சேனலில் புதுசாக ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இப்போ நாங்கள் வந்து ஷாப்புக்கு வந்துட்டோம், வந்து உட்காந்துருக்கோம். எங்கே வந்திருக்கோன்றதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு பேக் சைட் கேமராவில், ஓகேவா? இன்னைக்கு வந்து எதுக்கு வந்திருக்கோம்னு நினச்சிருப்பீங்க, நகை எடுக்க வந்திருக்கோம். நல்லா இருக்கா ராமதி?
நம்பர் சொல்லிடுங்க, அப்படியே நான் போட்டு விட்றேன். 63.
ஏ அவ எடுத்து கொடுக்க மாட்டா, நீ நில்லு, நீ அங்க போ.
அந்த கையில் வாட்ச் பார்க்குறீங்களா?
ம்.
நல்லா இருக்கா?
இது அதே தானா? அந்த ஒரு செயினில் அடுத்ததா?
ஆமாம், இந்த செயின் டாலர்.
கழுத்து ரொம்ப குண்டா இருக்கு, கீழே
பார்த்து வந்து பையன் பொண்ணாலே ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா அவங்களுக்கு வேறு எதுவுமே வேர் பண்ணி விட மாட்டோம்.
அப்படியே போட்டுருவோமா? வாந்துருவா. நகை எப்படி இருக்கு?
பண்ண அண்ணன் பேசிட்டேன்.
இந்த தோடு தான் வாங்கிட்டு போக போகிறோம் இன்னைக்கு.
தம்பி கழட்டி கொடுங்க.
இல்லை, நான் எங்களுக்கு ஃப்ரீ.
நமக்கு வந்து செயின் எடுக்க தான் வந்தோம், தோடு எடுக்க வந்தோம். கழட்டி கொடுங்க.
நாங்கள் இன்னைக்கு வந்து பிளாட்டினம் எடுக்க போகிறோம். என்னடா சிந்து?
ஆமாம், எனக்கு வந்து 2 பவுனில் ஒரு சங்கிலி எடுக்கிறேன்.
ஏ இவ 2 பவுன்னா ஏ கூட எடுத்துக்கடா, நம்ம கடைடா இது, நம்ம கடை.
நான் 10 பவுனில் சங்கிலி எடுக்கிறேன்.
என் பேரில் தான் எழுதி தர போகிறாங்களாம். ஓகே, பார்க்கலாம் என்ன எடுக்கிறோன்றதை பாருங்கள். வாங்க போகிறோம்னா இதான் வாங்க.
அம்மாடி, கோயிலே இங்கே தான் இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்.
இன்னைக்கு தள்ளி நில்லு.
வாட்ச் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிறீங்களா? இதுக்கு
இன்னைக்கு வாங்க போகிறது இதுதான். இன்னைக்கு வாங்க போகிறோம். இன்னைக்கு ராம் எனக்கு இதுதான் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான்.
ஆமாம், என் வீட்டு பத்திரத்தை அடகு வச்சுருக்கேன்.
போட்டு காமிக்கிறேன் பாருங்க. வீட்டு பக்கத்து அடகு வச்சாலும் இது பத்தாது பத்தாது.
எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. கவர் ஆகுதா?
மீனாட்சி ரிங்கு மட்டும்
இதெல்லாம் எடுக்க தேவையில்ல சிந்து. கவர் ஆயிடுச்சா சிண்டுலாம்? அதே போடுற சிந்து.
சைஸ்.
நல்லா இருக்க.
இங்கே மதுரையே இருக்குது.
இது எப்படி நான் போட்டு வீட்டுக்கு போகிறேன்? எப்படி இருக்கும்? என் மேலே ஆயிரம் 100 பவன், 125 பவனம்.
எத்தனை பவுனு? எத்தனை பவுனு? 125. இதுதான் கடைசியில் ஃபைனல் பண்ணியிருக்கோம்.
இதை கடைசி ஃபைனல் பண்ணிக்கோ, வாங்கி வச்சு நல்லா ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்.
இந்த மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்துட்டு போதும், வேறு எதுவுமே நான் உங்ககிட்ட கேட்கல.
வீட்டில் இருக்குது.
பித்தளையிலையா?
ஆ சொல்லு.
கவரிங் போதும், நம்மளுக்கு அதுவே பெரிய விஷயம் தான்.
எதியான எடுத்துக்கோங்க.
சோக்கர் போட போகிறேன், சோக்கர்
இதான் நல்லாயிருக்கும்.
நான் இதோட செட்டும் தோடு.
அழகா இருக்குல்ல?
தோடு, இதோட தோடு.
இதெல்லாம் நம்ம கனவுல எடுத்துடுவோம்.
போட்டு பார்த்துக்க.
நான் போட்டிருக்க இதில் எது ரொம்ப அழகா இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு எது ரொம்ப அழகா இருக்கு சொல்லுங்க. தங்கத்துக்கே தங்கம்.
ம் மாலை போட்டிருக்கல, ஏதாவது சொல்லிடுவேன்.
தங்கத்துக்கு ஒரு தங்கம் கொடுக்குறாங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லையா?
பில்லேரியா.
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். கிராண்டாக இருக்குல்ல ரொம்ப. இத்தனை பெருசாக இருக்கு. ஏய் வீடியோ ஏறா, ஃபோட்டோ எடுக்காரா? போதும் தானே?
அடுத்தது என்னது சொல்லு?
எடுத்துட்டேன்.
டைமண்ட்.
டைமண்டா?
ஆமாம், இந்தா
போட்டு நான் கொஞ்சிக்கிறேன் என்ன மிஸ்.
டைமண்ட் வளையல் டைமண்ட். சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
போல அவரில்
வாங்க, ஃபோட்டோ எடுக்க சொன்னாங்க.
அப்படியே எடு, அவங்க கூட
காஃபி குடிப்போமா?
எனக்கு வேணாம். டீ. ம்
டீ குடிக்கலாம். எனக்கு சக்கரை கம்மியாக போச்சு.
மூணு பேருக்குமே டீ சொல்லிடுவா.
ம்
ரெங்கராஜ் அண்ணா இங்க வாங்க, டீ எடுத்துக்கோ.
கழட்டியாச்சு. செமையாக இருக்கு.
வாங்க முடியாது, ஆனால் போட்டாவது பார்த்துக்கணும், அனுபவிச்சிடணும். வீடியோ எடுத்து வச்சுட்டு நம்ம வாங்கணும்னு ஒன்று ஒன்றா பார்த்துக்கணும்.
ஸ்டோரி பண்ணலாம்.
ஸ்டோரி போட்டோம்.
எடுத்துடலாமா?
நல்லா இருக்கு. டைமண்ட். இந்த தாலி செயின் வாங்கி கொடு. தாலி செயின் வாங்கி கொடுத்துட்றியா? சரி சரி, மண்டையை மட்டும் இருக்கு.
வச்சுக்கோங்க இந்த இடத்துல நீங்கள் பாக்ஸ்
கழுத்துக்கு நினச்சியா?
தாளிச்சி தாளிச்சி நல்லா இருக்குல்ல?
ம். நான் கட்டினது
நீ கட்டி ஒளிச்சு வச்சிருக்கேன்.
ஃப்ளிக்கரில் நம்பர் ஒன்னில் இருப்பேன். உயிரே உயிரே காமி. வா.
எவ்வளோ இருக்குது சார்ஜு? 2 பாயிண்ட் தான் ஏன் இருக்குது. நம்மளுக்கு ஏனியா கார் இருக்க? பரவாயில்ல. நம்ம பைபாஸில் வீடியோ எடுக்க விடுங்க.
சார்ஜ் இல்லையா?
2 பாயிண்ட் தான். இதை காட்டு, மூஞ்ச மூஞ்ச காட்டு.
இமேஜுக்குள்ளே போ.
இப்போ பார்ப்போமா?
இதை போட்டு ஒரு ரீல்ஸ் எடுத்துக்குவோம்.
ஸ்டார்ட்.
என்ன வீடியோ எடுத்துருக்காங்க? ஃபோட்டோ செல்லு கொடுத்துருக்காங்க.
படம் அழகா இருக்கு.
15,000.
இப்போ வந்து இது நல்லா இருக்குல்ல? எடுத்துரு. இது வாங்கலாமா
வேணாம்.
இல்லை வந்து இது வாங்கலாமா?
இது
இல்லை வேணாம், எதுவுமே வேணாம், போயிடுவோம்.
வாங்கினதே போதும்.
இது வாங்கலாமா?
இல்லை அதுவும் வேணாம்.
சரி, எல்லாமே வாங்கி தரியா? அப்போ ஓகே.
ம், வாங்கி தருவா போங்க.
இது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா? இது வேணும், இது வேணும், இது வேணும்.
அது ஃபுல்லாக வேணும்னு சொல்லு.
அது ஃபுல்லாக வேணும்.
பொம்பளை ஆளுக்கு எப்படி அதெல்லாம் பத்தாது. அதெல்லாம் கடையே வேணும் பிரிய.
நல்லா இருக்கா?
பா, பூராத்தையும் அள்ளி போட்டாங்க. கையை காட்டுவேன்.
சொக்க வைக்கும், சொக்க வைக்கும் ஜுவல்லரி. சொக்கநாதன், சொக்கநாதன்.
ஓகே.